மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் சண்டை வருது, யார் பெரியவங்க அப்படின்னு. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி போட்டி நடந்துக்கிட்டே இருக்குது. திடீர்னு ரெண்டு பேருக்கு மத்தியிலையும் ஜோதி புலம்பு ஒன்று, அடிமுடி மேலேயும் வெண்டு இல்லை கீழே என்று பெரிய ஜோதி புலம்பு. அப்போ அந்த அசரீரி ஒன்று கேட்குது. என்ன கேட்டது? அசரீரின்னா என்னதுங்க? உருவமே இல்லாதது. உருவ சரீரம்னா உடம்பு, சரீரம்னா உருவம் இல்லாதது அப்படின்னு அர்த்தம். அந்த உருவம் இல்லாத அந்த நெருப்புக்கிட்ட இருந்து ஒரு வார்த்தை வருது, என்னுடைய முடியையோ என்னுடைய அடியையோ யார் பார்க்கிறீர்களோ அவர்கள் தான் பெரியவர்கள். பிரம்மா ஒரு முடிவு பண்ணார், நான் வந்து என்ன பண்ணுறேன்னா அன்னப்பட்சி பறவையாக மாறிடுறேன். என்னது? அன்னப்பட்சி பறவையாக மாறிடுறேன். இப்போ இந்த வரலாறு உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் அதில் ஒரு டெஸ்ட் வைக்க போகிறேன். அதில் பாஸ் ஆனீங்கன்னா தான் அடுத்து வேல்மாறல் முடிச்சுட்டு அன்னதானம் கொடுக்கப்படும். இதெல்லாம் நான் சொல்லவே இல்லை கண்டிஷனில் அப்படின்னு. அன்னப்பறவையாக மாறி பிரம்மா மேலே போகிறார். இவர் மகாவிஷ்ணு பன்றி அவதாரம் எடுத்து பூமியை தோன்றார். அன்னப்பறவை பறந்து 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 ரக்கையெல்லாம் ஓஞ்சு போச்சே ஒழிய நெருப்பினுடைய அந்த முடியை பார்க்கவே முடியல, போய்கிட்டே இருக்கு. வராகமூர்த்தியாக அவதாரம் எடுத்த பெருமாளோ தோண்டி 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 அவருக்கு கொம்பெல்லாம் தேஞ்சு போச்சே ஒழிய நெருப்பினுடைய அடியையும் பார்க்க முடியல. ஒரு கட்டத்துக்கு மேலே சிவபெருமான் சொன்னார், அவங்க ரெண்டு பேருக்குமே புரிஞ்சு போச்சு, நானும் பெரியவன்ல நீயும் பெரியவன்ல, கடவுள்தான் பெரியவர். இதை உணர்த்துறதுக்காக சாமி பண்ண திருவிளையாடல் தான். அப்படி நெருப்பாக இருந்த மலை குளிர்ந்து மலையாக, கல் மலையாக மாறி நின்ற இடம் திருவண்ணாமலை.